Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சிம்பிளான ஒரு டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். அது வெங்காயம் தக்காளி போட்டு சாதம் வந்து ஃப்ரை பண்ணி தாங்க கொடுக்க போகிறோம். அதுக்கு முதல்ல ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணியாச்சு. முதல்ல சாதம் வடித்து அதையும் ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நெய்யும் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. ஆக்சுவலாக அந்த சாதம் ஆற வைக்கும்போது எந்த சாதம் கடாயில் போட்டு ஆற வைக்கிறதுனாலும் அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றினா உதிரி உதிரியாக வரும்னுட்டு ஆற வைப்போம். அதுக்கு அதுக்காக இந்த சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. வேர்க்கடலை அது காஞ்ச உடனே வேர்க்கடலையை வந்து போட்டுட்டு பாதி பாதியாக உடச்சதையும் போட்டு முந்திரியும் வந்து ஒரு பத்து பாதியாக உடச்சதையும் போட்டுட்டு அதை வறுக்கணுங்க. இது மீடியம் செவரவுலாக வரும்போது கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு அதுவும் செம் செ செந்நிறமாக மாற வரையும் வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டு கா ஆற வச்ச சாதத்தில் தாங்க போட போகிறோம். இது எதுக்குன்னா நம்ம வந்து ஏதோ எந்த வெரைட்டி ரைஸ் பண்ணாலும் அதுக்கு வந்து தண்ணி ஊற்றுவோம், இல்லை ஈரப்பதமாக இருக்கிறதெல்லாம் பட்ட உடனே இந்த கடலைப்பருப்பு முந்திரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் வச்சக்க வச்சக்கன்னு ஆயிடுற மாதிரி இருக்குங்க. அது நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக தான் முதல்ல ஆற வச்சு இதை போட்டு எடுத்துக்கிட்டால் இது கொஞ்சம் நல்லா வந்து ச ஆறின உடனே இது போட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க. மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிடும் போதே கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அதனால் எப்படியும் சாதம் ஆற வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி ஆற வைப்போம். அதுக்கு இந்த மாதிரி த அதில் த எண்ணெயை ஊற்றி அந்த முந்திரி கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வேர்க்கடலை எல்லாம் போட்டு ஆற வச்சுக்கலாங்க. நான் ரெண்டு தட்டில் சாதம் ஆற வச்சேன், ரெண்டு தட்டுலேயும் ஊற்றிக்கிட்டேங்க. அதே வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் சோம்பு க கருவேப்பிலை பச்சை மிளகா ஒரு நாலு பத்து கீறினது இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சோடனே பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயமும் வந்து ஒரு ரெண்டு போட்டுக்க போகிறோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வந்து நீல வாக்கில் கொஞ்சம் நீல வாக்கில்னா பாதி மீடியமில் அரை அரைஞ்சி வச்ச வெங்காயத்தையும் அதில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சுங்க. நம்ம எப்போவுமே வதக்குற சாதம் தாங்க. தக்காளி வந்து வேக லேட் ஆகும்னுட்டு மிக்சி ஜாரில் வந்து தக்காளியை வந்து கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி போட்டேங்க. கொஞ்சம் அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அது வெந்து வரும்போது மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நம்ம மிளகாய் தூள் போட்டுக்கினா போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகாய் காரமே போதும்னுட்டு போட்டுட்டு லாஸ்ட்டில் வேணால் பெப்பர் தூவிக்கலான்னுட்டு அது கொஞ்சம் சுழண்டு வந்த உடனே வெந்து சுழண்டு வந்த உடனே உப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா முதல்ல போடல போனால் வெங்காயத்தில் ஏறிடுன்றதுனால நான் லாஸ்ட்டாக போட்டுக்கிட்டேங்க. போட்டுட்டு காய வச்சு ஆற வச்ச சாதத்தை இதில் போட்டு நல்லா கலரி எடுக்க போகிறேங்க. இது அந்த நெய் டேஸ்ட்டோட அந்த ம வந்து நல்லெண்ணெய் டேஸ்ட்டோட முந்திரி இதெல்லாம் வந்து அந்த ஒரு மாதிரி கிறிஸ்பு தன்மையோடு வந்து சாப்பிடவே சுவையாக இருக்கும். இது பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அப்புறம் கொத்தமல்லி இது நல்லா கலக்கிக்கணுங்க. கலக்கிட்டு கொத்தமல்லி தூவி இறங்குனா சுவையான தக்காளி சாதம் ரெடிங்க. இந்த டிஷ் எப்படி இருக்குன்னுட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.